வணக்கம், இது manushi சேனல் parimala selvi. kalviyil sirantha tamilnadu, இப்படி ஒரு நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டில் இப்ப நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிகழ்வுல கலந்துகிட்ட பலரும் ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நம்முடைய முதல்வர் MK Stalin கண் கலங்கியிருக்கிறாரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறாரு. இன்னும் பல பிரபலங்கள் பல்வேறு விதமான ரியாக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. அப்படியே இடிஞ்சு போய் அல்லது அப்படியே உறைஞ்சி போய் உட்கார்ந்துருக்காங்க. இவ்வளவு ஒரு நெகிழ்ச்சி மிக்க ஒரு தருணமாக அந்த நிகழ்வு மாறியதற்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா உறுதியா சொல்ல முடியும், அதுல கலந்துகிட்டு தங்களுடைய கருத்துக்களை அல்லது தங்களுடைய அனுபவங்களை நெகிழ்ச்சியோடு பதிவு செய்த மாணவிகள் அப்படின்னு. அப்படி அந்த மாணவிகள் என்னதான் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பொட்ட புள்ள படிச்சு என்ன செய்ய போகுது அப்படின்னு இப்பவும் கேட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பொட்ட புள்ள படிச்சா இதெல்லாம் செய்யும் அப்படின்னு பட்டியல் போட்டு சொல்ல முடியும். அதுக்கு மிகப்பெரிய சான்றுகளாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா இந்த kalviyil sirantha tamilnadu நிகழ்வுல கலந்துகிட்ட மாணவிகள். அவர்கள் ஒவ்வொருத்தரும் பகிர்ந்துகிட்ட அந்த அனுபவங்கள் ரொம்ப வித்தியாசம் வித்தியாசமா இருக்குது. எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லல. முதல்ல அந்த தென்காசி மாவட்டத்தை சார்ந்த பிரேமாங்கிற மாணவியை நம்ம பார்க்கலாம். அந்த பொண்ணு ஸ்டேஜ்ல அவ்வளவு அப்படி எல்லாரையும் உருக வைக்கிறது மாதிரி அந்த பெண் பிள்ளையினுடைய கருத்து இருந்தது. அதாவது அந்த நான் முதல்வன் திட்டத்துல உள்ள ஒரு கோர்ஸ் மூலமா அதுல படிச்சு அதன் மூலமா வேலையில சேர்ந்ததாகவும், அந்த வேலையின் மூலமா கிடைச்ச முதல் மாச சம்பளத்தை என் அப்பா கையில கொடுக்க நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை மேடைக்கு கூப்பிட்டு அவருக்கு கையில அந்த பணத்தை, அந்த சம்பளத்தை கொடுக்குறா. அப்பாவும் மகளும் அப்படி தழுதழுத்த குரல்ல பேசினதும் அவங்க கண்ணீர் விட்டதும் ஒரு மாதிரி நம்மளையே ரொம்ப மெய்சிலிர்க்க வைத்தது அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த பொண்ணும் பேசும்போது வார்த்தைக்கு வார்த்தை சொல்றா, பொட்ட பிள்ளை படிச்சு என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட சுத்தி இருந்தவங்க எல்லாம் கேட்டதாகவும், ஆனா அப்பா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இல்ல நீ படி, எப்பாடுபட்டாவது நான் உன்னை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி படிக்க வச்சதாகவும் அவர் இன்னொரு கருத்து அதுல பதிவிடுறாரு. அந்த கருத்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கருத்து அப்படின்னு நான் பாக்குறேன். அதாவது நீ உன் காலில் நிக்கணும், எப்பவுமே என்னையே சார்ந்து இருக்கக்கூடாது, என்னையே நம்பி இருக்கக்கூடாது, நீ உன் காலில் நிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அவளை படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்றாரு.
எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எல்லாத்துக்குமே அப்பா தான் ரீசன். ஸோ அப்பா கையில் கொடுக்கணும்.
உங்க அப்பா இங்க வந்திருக்காரா? உங்க அப்பாவோட பேரு?
ராமசாமி.
எல்லாரும் சொன்னாங்க, பொட்டை பிள்ளைய படிக்க வைக்காத, படிக்க பிள்ளை படிக்க வைக்காத, படிக்க வைக்காதான்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கணும், என்னை நம்பி இருக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இதில் உறுதியாக இருந்தேன்.
ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முதல் மாதம் சம்பளம்.
ஸோ இப்போ பாருங்க, அந்த பெண் பிள்ளை படிச்சிருக்கா, வேலை பார்க்குறா, சம்பாதிக்கிறா, தன்னுடைய அப்பாவுக்கு பெருமை சேர்க்கிறா. அப்போ சொல்றா, தன்னுடைய அனுபவத்தை பற்றி சொல்லும்போது, எங்க வீடு ஒழுகும், அங்கே கூரை வந்து ஓட்டு வீடு, அது மழை நேரத்தில் தண்ணியெல்லாம் ஒழுகி உள்ள வரும். ஆனால் நான் ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். அப்போ படிக்கும்போது மழை பெய்யறது அந்த இதே எங்களுக்கு தெரியாது, மழை தண்ணி எதுவுமே உள்ளே வராது. ஆனால் அப்பெல்லாம் என்னுடைய சிந்தனையெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா, ஐயோ என் அப்பா அம்மா என்ன செய்வாங்க, அங்கே மழையில தண்ணி ஒழுகிட்டு இருக்குமே வீட்டில் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால ஒழுகாத ஒரு வீடு, ஒரு பெரிய வீடு நான் கட்டணும், அது என்னுடைய கனவு அப்படின்னு சொல்றா. அப்போ அந்த ஒரு ஒரு பொட்டை பிள்ளை படிச்சா அந்த பிள்ளை என்ன செய்யும்? அப்பா அம்மாவுக்கு எது தேவையோ அல்லது அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை பற்றி யோசிக்கும், தான் கனவு காணும். அந்த வேலை பார்க்கும், வேலை பார்க்குற சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிடும். அப்போ அது ஒரு நல்ல ஒரு வளமான எதிர்காலத்தை உருவாக்கும். இப்ப பாருங்க, அந்த பிள்ளை பெரிய ஒரு வீடு கட்டி, ஒழுகாத வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டதுனால அதை கேட்டுட்டு இருந்த முதலமைச்சர் வந்து கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் அவங்களுக்கு நல்ல ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறார்.
ஒழுகும் வீட்டில் அப்பா இருப்பாரே என்று கவலைப்பட்ட அந்த மாணவி பிரேமாவிற்கு வீடு கட்ட ஏற்பாடு செய்யப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்.
அடுத்து இன்னொரு பொண்ணு பேரு ரம்யா, தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த பொண்ணு. அந்த பொண்ணு சொல்றா, புதுமை பெண் திட்டத்தின் கீழே 1000 ரூபாய் கிடைச்சதுல மாசம் மாசம் நான் 100 100 ரூபாயை சேமிச்சு வச்சு, எங்க அம்மாவுக்கு காது கேட்காது, நான் அந்த சேமிச்சு வச்ச ரூபாயில காது கேட்கக்கூடிய அந்த கருவி மெஷின் நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன். இப்ப நான் பேசுறதெல்லாம் எங்க அம்மா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு நெகிழ்ச்சியான அனுபவம் பாருங்க.
நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் 100 ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்னொரு பொண்ணு கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த பொண்ணு, காரைக்குடியில படிச்சிட்டு இருந்ததா சொல்றாங்க. பேரு ஜாலேஷா.
அவங்க வந்து சொல்றா, நான் ஸ்கூல்லெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது எல்லா இடமுமே எங்கள் அப்பா தான் கொண்டு விடுவாங்க. ஸ்கூல் பஸ்ஸில் போவேன். நான் வெளியூர் அப்படிலாம் வெளியே தங்கி படித்தது கிடையாது. ஆனால் நான் காலேஜில் படிக்கும்போது, இப்போ காரைக்குடியில் படிச்சுட்டு இருக்கேன், இங்கே நான் முதல்வன் திட்டத்தில் நிறைய கோர்சஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ அதில் நான் சேர்ந்து படித்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு நான் தகுதி பெற்றிருக்கிறேன். ஜப்பானில் போய் வேலை பார்க்குறதுக்கு அங்கே உள்ள ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் நான் செலக்ட் ஆனேன். இப்போ நான் அங்கே இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறேன். ஜாப்பனீஸ் மொழி அந்த லாங்குவேஜும் நான் படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜாப்பனீஸ் அந்த லாங்குவேஜில் அவ்வளோ தூரம் அந்த முதல்வருக்கும் எல்லாருக்குமே நன்றி சொல்லி ஜாப்பனீஸில் பேசி அசத்திட்டு இருக்கா.
こんにちは皆さん。私は去年12月、தமிழ்நாடு政府のおかげで日本に行ってインターンシップしました。その結果、就職することもできました。そのような珍しい機会をくださったதமிழ்நாடு政府と CM さんに、私の心からどうもありがとうございます。
அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது புதுமை பெண் திட்டமா இருக்கலாம், அல்லது நான் முதல்வன் திட்டமா இருக்கலாம், இது போன்ற திட்டங்கள்னால பல லட்சக்கணக்கான பெண் பிள்ளைகள் பயன்பெற்றுட்டு இருக்காங்கிறத வந்து உறுதியா சொல்ல முடியும். அதனால இந்த பொம்பளை பிள்ளைங்க படிச்சா என்ன செய்யும் அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். பொம்பளை பிள்ளைங்க படிச்சா என்ன செய்யும்? தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்க்கும். முதல்ல அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கிடுவேன், உங்களுக்கு நான் இருக்கேன், நான் உங்களை நல்லா கவனிப்பேன், உங்க நோய்களை எல்லாம் சரியாக்குறதுக்கு நான் உங்களுக்கு மருத்துவம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவை தாங்கி பிடிக்கின்ற தூண்களாக படித்து வேலை பார்க்கின்ற பெண்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, குடும்ப பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துறதுல முன்னுக்கு நிக்கிறாங்க இந்த பெண் பிள்ளைகள், படித்த பெண் பிள்ளைகள். எல்லாத்துக்கும் மேல தன் சொந்த காலில் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய வகையில இந்த படித்த வேலை பார்க்கின்ற பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அதனால பெண் பிள்ளைகள் படிக்கிறதை நம்ம ஆதரிக்கணும். அதற்கு உதவி செய்கின்ற திட்டங்களை கட்டாயமா நம்ம குறை சொல்வதை விட்டுவிட்டு, இதுல எந்த 1000 ரூபாய் வச்சு என்ன செய்வாங்க, ரீசார்ஜ் பண்ணதுக்கு தான் இருக்கும், இப்படி எல்லாம் அதை கொச்சைப்படுத்தி எல்லாம் சீப்பா எடை போடுறதெல்லாம் விட்டுட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அது அவர்கள் விரும்பிய படிப்பை படிக்க வைக்கணும். எப்பாடுபட்டாவது என் பிள்ளைய நான் படிக்க வைப்பேன் அப்படிங்கக்கூடிய, அப்படி நினைக்கக்கூடிய அல்லது அந்த சொல்லக்கூடிய குரல் ஒவ்வொரு குடும்பத்திலையும் மட்டும் இல்லை, இப்போ ஒட்டு மொத்தமா நம்ம தமிழ்நாட்டுல நம்முடைய மாநிலத்துல இந்த குரல் எல்லா வீடுகள்லையும் ஒலிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமா இருக்கிறது வந்து இந்த திட்டங்கள். அப்போ அதனால இந்த திட்டங்களை நம்ம எல்லாருமே ஆதரிப்போம். ஆதரிக்காட்டாலும் பரவாயில்ல, அதுல அரசியல் ஆதாயம் தேடாம நம்ம பார்த்துக்கிடுவோம். நம்ம நாடும் வீடும் சிறக்கணும் அப்படின்னு சொன்னா பொம்பளை பிள்ளைங்க படித்தே ஆகணும். தங்களுக்கு பிடிச்ச படிப்பை படித்தே ஆகணும். அதற்கான வேலையை அவர்கள் பார்த்தே ஆகணும். அவர்களுடைய திறமை இந்த சமுதாயத்திற்கு பயன்பட்டே ஆகணும். இதற்கு நம்ம எல்லாருமே நம்முடைய பார்வைகளை மாற்றிக்கிடணும். நம்முடைய பார்வை நல்ல பார்வையாக இருக்கணும். நல்ல திட்டங்களை நல்ல கண் கொண்டு பார்ப்போம். அப்போ நிச்சயமா நம்முடைய பாதை, வாழ்வுக்கான பாதை மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.